நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து எங்கே நிற்கோம்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில். நம்ம வந்து நம்ம வயலில் நட்டாச்சு. நட்டு வந்து வீடியோ வந்து இப்போ ஃபுல் வீடியோ இன்னும் போடலை, அது நான் ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெல் வயல்லேருந்து நிறையா நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து நட்டோம் வந் அது வந்து நெல் வருது, தண்ணி பாய்க்கிறோம், முடிஞ்சு அப்படிலாம் இல்லை. அதில் பார்க்கக்கூடிய விஷயம் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு நான் இதை சொல்லலை. யாரும் வந்து எனக்கெல்லாம் தெரியும்பா அப்படின்னு சொல்ல வேண்டாம். அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுனா பேடுன்னு சொல்லியிருந்தேன் ஒன்று. அந்த பேடு பார்த்தீங்கன்னா இந்த பேடு இந்த இது வந்து மேட்டு வயல் பள்ளத்து வயலில் இறங்கும். இது வந்து ஒரு இதாக சொல்லியிருந்தேன். அந்த மேட்டு இப்போ தண்ணி வந்து நம்ம பார்த்த வயலில் வந்துன்னா தண்ணி இல்லை. இது பார்த்தீங்கன்னா அந்த கசிவு இல்லை, நண்டு பந்து பாய்ச்ச பந்து எல்லாம் இருந்தது வந்து தண்ணி வந்து பள்ளத்து வயலுக்கு வடிஞ்சிரும். அப்படி நம்ம வரப்பு வெட்டக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. அந்த தண்ணி வந்து வடியாமல் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மருந்து அடிக்கிறது அது என்ன இருக்கா, களைக்கொல்லிக்கு நம்ம மருந்து அடிச்சிருக்கோம். இந்த மருந்து வந்து நல்ல மருந்தா என்னன்னு தெரில. வியாபாரிகள் வந்து அது பாட்டு கொடுத்துருவாங்க, அடிங்க நல்லாயிருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடித்தோம். அடித்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த வயல் பார்த்தீங்கன்னா இன்னும் மருந்து அடிக்கலை, இன்னும் வந்து பக்கத்துக்கு வரல, ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு நட்டுது. இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிடுது. இது வந்து அவன் களைக்கொல்லி தந்தானா இல்லை வந்து உடனே படக்கூடிய ரவுண்டு எதுவும் தந்தானா என்னன்னு தெரில. அந் அதுக்கப்புறம் இல்லை நல்லாயிருக்கு, அங்கே இல்லை நல்லாயிருக்கு. இந்த ஒரு ரெண்டு வயல், அந்த வயல் கொஞ்சம் வாடிட்டுது, இந்த வயல் வாடிட்டுது, இந்த வயல் தான் ரொம்ப வாடிட்டுது. இதே மாதிரி நிறையா நிறைய கருத்துக்கள் இருக்குது. எல்லாத்தையுமே லைன் பை லைனாக பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து யாருக்கும் லைக் பண்ண வேண்டாம், லைக் பண்ணுறதுக்குலாம் நான் போடலை, எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுதேன். யாரும் வந்து லைக்காண்டு போடுதுன்னு நினைக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.